ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான ரெசிபி கூட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அப்படி என்ன ஒரு சூப்பரான ரெசிபின்னு நீங்கள் யோசிக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பு கண்டிப்பாக இருக்கும். அந்த துவரம்பருப்பில் ஒரு சூப்பரான கரகர மொறு மொறுன்னு முறுக்கு செய்ய போகிறேன். இது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். நீங்கள் இன்றைக்கே இப்போவே கூட நீங்கள் இதை செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது ஸ்கூலுக்கு நீங்கள் ஸ்நாக்காகவும் கொடுத்து விடலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஈவினிங்லேயோ இல்லை நார்மலான டைங்கள்லேயோ ஒரு சாப்பிட்றதுக்கான ஒரு ஸ்நாக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த துவரம்பருப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு நம்ம ஊற வைக்க போகிறோம். இதை ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு அது நல்லா ஒரு 2 தடவை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பை வந்து நான் வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஊற வைக்கிறேன். ஊற வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு வந்து பண்ண போகிறோம். பருப்பு ஊறினதுக்கப்புறமா நல்லா நிறையவே இருக்கும், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ நான் வந்து ஊறினதுக்கப்புறமா காமிக்கிறேன். இப்போ அந்த பருப்பு 1.5 மணி நேரம் கம்ப்ளீட்டாக ஊறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 4லேருந்து ஒரு 5 பூண்டு பருக்கள் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். தோல் உரிச்சிட்டு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. பருப்பு ஊறினதுக்கப்புறமா இப்போ மறுபடியும் தண்ணியெல்லாம் அந்த ஊறின தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து வடிச்சிட்டு தான் நம்ம இதை வந்து அரைக்க போகிறோம். அரைக்கும் போது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப தண்ணியாக நீங்கள் அரைச்சிடக்கூடாது. நல்லா வந்து கெட்டியாக தான் அரைக்கணும். நல்லா நைஸாகவும் அரைச்சிக்கணும். இப்போ கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்தாச்சு இல்லையா, நம்மளோட பூண்டு குருமிளகு இருக்கு இல்லையா, அது கூட பருப்பை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன கேட்கலாம், எதுக்காக பூண்டு சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீ துவரம்பருப்பு கொஞ்சம் சில பேருக்கு வயிறு உப்புசமான மாதிரி இருக்கும். அதனால நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்ச நம்ம பருப்பு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி நீங்கள் எவ்வளோ சேர்த்திங்க அப்படின்னு நீங்கள் என்ன கேட்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்தேன். அப்போ அரைச்ச அந்த பருப்பை வந்து இதில் வந்து சேர்த்தாச்சு. அதே மாதிரி குருமிளகு வந்து நான் காரத்துக்காகவும் சேர்த்துருக்கேன். நம்ம வந்து மிளகாத்தூளுக்கு பதிலாக நம்ம குருமிளகு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃப்ளேவராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருங்காய பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதையும் சேர்த்து தான் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு நான் வந்து அரிசி மாவு வந்து சேர்க்குறேன். வீட்டில் வந்து அரைச்சி வச்சுருந்த மாவாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இடியப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இந்த மாதிரி பச்சரிசி மாவு இருந்தால் நீங்கள் வந்து கடையிலேருந்து வாங்கினீங்கன்னா அதை வறுக்க கூட தேவையில்லை, நீங்கள் அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம துவரம் பருப்பு வந்து சேர்த்துருந்ததுனால 2 கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்க்குறேன். இதுவே நீங்கள் வந்து தண்ணியாக இல்லாமல், சப்போஸ் நீங்கள் ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் ரொம்பவே நல்லா கெட்டியாக உங்களால் அரைக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டாலே கரெக்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைச்சேன். அதனால நான் 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். இதுதான் கணக்கு. நீங்கள் 1 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டாலும் இந்த முறுக்கு வந்து ரொம்பவே மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நமக்கு முறுக்குக்கான மாவு ரெடி ஆயிரும். இப்போ துவரம்பருப்பு நம்ம ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பில் ஒரு சில பேர் சாம்பார் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அது சாம்பாருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்காகவும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம முறுக்கச்சு எடுத்துக்கலாம். முறுக்கச்சு வந்து இன்றைக்கி நான் ஸ்டார் முறுக்கச்சு இருக்கு இல்லையா, அதில் தான் நான் செய்கிறேன். நீங்கள் வந்து நார்மலாக உங்கள் வீட்டில் முறுக்கச்சு எதில் பண்ணுவீங்க, இல்லை சேவு அச்செல்லாம் இருக்கும்ல, நீங்கள் அதில் ட்ரை பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இது மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இப்போ மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து அந்த குழலில் வந்து வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முறுக்கு பிழிஞ்சிக்க போகிறோம். இப்போ வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா நான் வந்து போட்ட உடனே நல்லா சலசல சலன்னு நல்லா நுர வரும் பார்த்திங்களா, அந்தளவுக்கு சூடு பண்ணிகிட்ருக்கேன். அந்தளவுக்கு வந்து நீங்கள் சூடு இருந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு நமக்கு முறுக்கு கிடைக்கும். எண்ணெயோட அளவு வந்து உங்கள் விருப்பம் போல் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் சூடு இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் அந்த மாதிரி நல்லா கட்டையில் அமுத்தி விடுறேன். முறுக்கட்டையில் எப்படி நல்லா சலசல சலன்னு நுர கூட்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். அப்போ தான் முறுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சலசலப்பு வந்து அடங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா முறுக்கு செவந்து வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது நான் பொறுமையாக நான் அந்த கரண்டி வச்சு நல்லா ரெண்டு எல்லா சைடும் கலந்து விட்டு கலந்து விட்டு நான் வேக வைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி பொறுமையாக வேக வைங்க. இப்போ இருந்ததை விட இப்போ ரொம்பவே அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம அந்த முறுக்கெல்லாம் நல்லா அரிகரண்டியில் அரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இது அரிச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் வச்சு நீங்கள் அதில் வச்சாலும் வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக ஒரு பாத்திரமோ ஒரு பிளேட்டோ எண்ணெய் எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அதில் வச்சுக்கலாம். எதுக்காக அப்படி வைக்கணும்னு சொல்கிறேன்னா, சீக்கிரம் வந்து நமுத்து போயிடாமல், அதாவது பதமாக ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி போயிடாமல் நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் நான் அப்படி சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நான் எண்ணெயில் செஞ்சுட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு பவுலில் தான் நான் போடுறேன். நான் போட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாத்தையும் செஞ்சு ஃபுல் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே செஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. நம்ம வந்து 1 கப் அளவுக்கு துவரம்பருப்பு தான் சேர்த்தோம். அதுக்கு 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு முறுக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிக்கலைன்னு சொல்ல மாட்டாங்க குழந்தைங்க. காரம் ரொம்பலாம் அதிகமாக இருக்காது.
அளவாக தான் இருக்கும். ரொம்ப வந்து ருசியாக இருக்கும்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்றைக்கே கூட ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் பருப்பு இருந்துச்சுன்னா. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends.